Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Sevvai Peayrchi பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கு வந்து அமர்றாரு. துலா ராசியில வந்து அவர் உட்கார்றாரு. எது வரைக்கும்? அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் துலா ராசியிலே சஞ்சாரம் பண்ண போறாரு. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு போறார். சரிங்களா? இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்சமோ நீச்சமோ ஆகல, சமநிலை அப்படின்றது பெறார். அதனால நிறைய ராசிகளுக்கு பெரிய அளவுல நன்மையும் கிடையாது, பெரிய லெவல்ல தீமைகளும் கிடையாது அப்படின்றது உண்மை. ஆனா குருனோட அஞ்சாம் பார்வை துலா ராசி மேல அமர்ந்திருக்க செவ்வாய் பகவான் மேல படுது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது அப்படின்றது பொதுவான பலன். ஆனா இந்த குரு மங்கள யோகத்தினால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வருது பார்த்துடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களோட ராசியாதிபன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் என்ன மாதிரி தொடர்பு, நட்பா பகையா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சம ஆற்றல் பொருந்தியவர்கள். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமமான ஆற்றல் பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசியில பெயர்ச்சியாகி இருக்கிறது. உங்களுக்கு துலா ராசி ஆறாம் பாவம், ருண ரோக சத்ருஸ்தானம். சத்ருஸ்தானத்துல Sevvai Peayrchi. அப்ப பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவா ஆறாம் பாவத்துல செவ்வாய் இருக்கா அப்படின்னும் போது எதிரிகள் எதிராளிகள் இருக்க மாட்டாங்க. ஒரு விதத்துல நல்லது, ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா பாபர்கள் அந்த இடத்துல எல்லாம் இருக்கும்போது எதிராளிகள் அப்படின்றது பெரிய லெவல்ல இருக்க மாட்டாங்க. நம்மளை பார்த்து அவங்க பயப்படுற மாதிரி வரும். ஆனா கடன் வரும், நோய் வரும், நோயினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கடனை கட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இப்படி எல்லாம் சொல்றது உண்டு. ஆனா இப்பத்திய காலகட்டம், அதாவது இந்த துலா ராசியில இந்த காலகட்டத்துல வந்து அந்த மாதிரி கஷ்டப்படுவீங்களான்னா கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு மங்கள யோகம் இருக்கு அப்படின்றதுனால எதிரிகள்ல இருந்து விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேல வந்து பாருங்க, நோய் ரொம்ப நாளா உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு. அது நோய் வந்து பாத்தீங்கன்னா உடல் நோயா இருந்தாலும் மன நோயா இருந்தாலும் எப்பயுமே ரிஷபமுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனநோய் தான் ஜாஸ்தி. நிறைய பேரை நம்புவாங்க, நம்பி ஏமாறுவாங்க, நம்பி மத்தவங்களால காயப்படுவாங்க. அந்த காயப்பட்ட ஒரு விஷயத்துக்கு மருந்தா அமையும் அப்படின்னு சொல்ல, எப்படி நம்மள நிறைய பேர் ஏமாத்தி இருப்பாங்களே, எப்படி அதெல்லாம் மருந்தா அமையும்னா ஒண்ணும் இல்லை, நீங்க திருந்தி இருப்பீங்க. அடைச்சா இந்த லவ், இந்த உண்மையான பாசம் இதெல்லாம் உலகத்திலே கிடையாது. நம்ம ஏன் அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து ஏமாந்து நம்ம உடம்ப நம்ம ரணகலமாக்கிக்கணும், இதுங்க எல்லாத்தையும் விட்டு தள்ளு அப்படின்ற மாதிரி நம்ம நம்மளோட வாழ்க்கையில நம்ம சாதிக்கிறதுக்கு பிறந்தவங்க, நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு உங்க மனசை மாத்திப்பீங்க. கொஞ்சம் ரிஷபராசி என்பர்கள் இல்ல நம்மளுக்கு எதுல நிம்மதி கிடைக்கும், இறை வழிபாட்டுல நிம்மதி கிடைக்கும், இறை வழிபாட்டுல போலாம், நம்ம அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். இப்படி ஏதோ ஒரு அவங்கவுங்க இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்கன்னா, அந்த இஷ்ட தெய்வத்தினோட ஒரு வழிபாட்டுல நிறைஞ்சு உங்களோட மனசை வந்து செலுத்திடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், ரிஷபராசி அன்பர்கள் கடன் அப்படின்றது பெருமளவு விமோச்சனம் அப்படின்றது வந்துரும். காரணம் என்ன அப்படின்னா அதுதான் குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால புதுசா கடன் வாங்க மாட்டீங்க. ஆல்ரெடி ஏகப்பட்ட கடன் இருக்குங்க, அந்த கடனை நாங்க வந்து நிவர்த்தி பண்றதுக்கான வேலை செஞ்சோம். கடனை அடைக்கிறதுக்கு எங்களுக்கு சொத்து சுகம் இருக்கு, அந்த சொத்து சுகத்தை வியாபாரம் பண்ணி ஊர்ல இருக்குங்க, அந்த சொத்தை நாங்க பயன்படுத்துறதுல. ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய வீடு இருக்கு, வீடு வாடகைக்கு மட்டும் இல்ல, சும்மா பூட்டி வச்சிருக்கோம். அந்த வீட்டை நாங்க வியாபாரம் பண்ணி நாங்க கடன் அடைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வரும். இது ஒரு பெரிய பிளஸ். ஓகேங்களா? நோய் ப்ராப்பரான வைத்தியம் கிடைக்குது, நல்ல டாக்டர்ஸ் கிடைச்சிருக்காங்க, டாக்டர் சொன்னதை நான் கரெக்டா ஃபாலோ பண்றேன், அதனால நோயில இருந்து விமோச்சனம். அது உடல் நோயா இருந்தா மனநோயா இருந்தா நீங்களே மாறிடுவீங்க, பட்டு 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 திருந்திடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்கள் செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, லார்ட் ஆஃப் 7 and 12, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப பொதுவா வந்து கலத்திரஸ்தான அதிபதி ஆறாம் பாவத்துல போயிட்டு இருக்கா. அப்ப பொதுவா கலத்திரஸ்தானத்துல வந்து என்ன நடக்கும், ஆனா கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு பெருத்த மன சஞ்சலம், பெருசா வந்து அந்யோன்யம் இல்லாதது அதெல்லாம் நடக்கும். ஆனா இப்பத்திய காலகட்டத்துல அது அப்படியே உல்டாவா நடக்கும். பெருசா வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் எங்களுக்கு பெருசா மனசு ஒத்து போகலைங்க, நாங்க ரெண்டு பேரும் எப்ப பாரு டாம் அண்ட் ஜெரியா தான் இருக்கோம், எலியும் பூனையுமா தான் இருக்கோம், சண்டை போட்டுட்டே இருக்கோம் அப்படின்னா கூட இப்பத்திய காலகட்டத்துல நாங்க உடனே மாறி ரெண்டு பேரும் அந்யோன்யமான கணவன் மனைவியா மாறிடுவோம், அது எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாங்க. பட் இருக்கிற பிரச்சனை பஞ்சாயத்து எல்லாமே குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம் குருனோட பார்வையினால. ஓகேங்களா? அதே மாதிரி பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்குமான பஞ்சாயத்து பிரச்சனைகளும் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், லார்ட் ஆஃப் 12 இவன். அப்ப ஏதோ ஒரு விதத்துல ஒரு சொத்து பத்து வாங்குறது, ரெஜிஸ்டர் பண்றது, அதே மாதிரி ஒரு டூருக்கு போறது, கொஞ்சம் என்ஜாய் பண்றது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, பிள்ளைங்களுக்கு சொத்து பத்து வாங்குறது, ஒரு கார் ஏதாவது வாங்கி ரெஜிஸ்டர் பண்றது. ஓகேங்களா? இப்படி ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு பிளஸ் அப்படின்றதா வரும். இந்த பிளஸ்னால உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி அப்படின்றதா வரும். அப்ப உங்களுக்கு ரோக செவ்வாய் என்ன பண்ண போறா, ரோகத்துல இருந்து விமோச்சனம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எதிரிகள்ல இருந்து விமோச்சனம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம், நிம்மதி எல்லாத்தையுமே கொடுக்க போறா. குருனோட பார்வையினால, குருமங்கள யோகத்தினால இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்ப இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால நாங்க ஃபுல்லும் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.